இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஏரல் சேர்ம சுவாமி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி கோயில் என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா தை அமாவாசைங்க. பொதுவாக சேர்மன் கோயிலில் அமாவாசைனாலே ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தை ஆடி அமாவாசை ரொம்ப பிரசித்தி பெற்றது. தையை விட ஆடி அமாவாசை வந்து இன்னும் ஜெய ஜெயன்னு இருக்கும். இந்த நாள் தை அமாவாசை நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் கூட்டம் கம்மி தாங்க. சரி, சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே யூடியூப்காண்டி நம்ம கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லி வந்தோங்க. இந்த கோயிலில் வந்து முக்கியமான வழிபாடு பிரார்த்தனை என்ன பார்த்தீங்கன்னா இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்க, பேய் பிடிச்சவங்க அவங்க அதிகமாக வருவாங்க. எப்பேற்பட்ட பேய் இருந்தாலும் சரி, அது சேர்ம சாமி கோயிலுக்கு வந்தாலே போதும், எப்பேற்பட்ட பேய்னாலும் போயிருங்க. ஃபஸ்ட்டு சேர்ம சுவாமினா யாருன்னு நிறைய பேர் தெரியாதவங்களுக்காண்டி ஷார்ட்டாக சொல்லி முடிக்கேன். இவங்க வந்து நம்மளை போலவே மனிதனாக வாழ்ந்தவங்க தாங்க. சேர்மன் அவங்க முன்னாடி இருக்கா, அது வந்து பஞ்சாயத்து போர்டில் அவங்க வந்து சேர்மனாக இருந்தாங்க. அருணாசலம் தான் அவங்க உண்மையான பேர். ரெண்டு சேர்த்து சேர்ம அருணாசல சுவாமிகள் அப்படி சொல்லுவாங்க. அவங்க வாழும் அந்த காலத்தில் வந்து சித்த வைத்தியம் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி சில நாட்கள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து இறை சக்தி கிடச்சி இந்த நாளாக ஜீவ சமாதி அடைஞ்சிடும் சொல்லிவிட்டு அவங்க ஜீவ சமாதி அடைஞ்சிட்டாங்க. ஜீவ சமாதி அடைஞ்ச அந்த இடத்துல தான் இப்போ கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை நம்ம ஏற்கனவே சொன்னது போல் எப்பேற்பட்ட பேய்கள் பிடிச்சிருந்தாலும் இங்கே வந்தாலும் சரியாக போயிடும். அதே போல் இந்த தூக்கம் வராதவங்க, மனநல பாதிக்கப்பட்டவங்க, எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன், எத்தனையோ லட்சம் செலவு பண்ணி பார்த்தேன், ஆனால் கேட்கல. ஆனால் சேர்மன் கோயிலுக்கு வந்தால் கேட்டுச்சுன்னு சொன்னவங்க நிறைய பேருங்க. இப்போ இங்கே என்ன தான் நடக்கும் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அடிக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. சேர்ம சுவாமிக்கு அந்த பிரசாதம் படைப்பாங்கல்ல, அந்த தண்ணி அந்த பிரசாதம் தான் அவங்களுக்கு மருந்து. 3 நேரம் அதை சாப்பிடணும், வைக்கணும். அவங்களுக்கு கரெக்டாக 21 நாள் சொல்லுவாங்க, 41 நாள் சொல்லுவாங்க, பூசாரி அவங்க சொல்லுவாங்க. அந்த 48 நாள் இருந்தாலே போதும், அவங்க நார்மலாக மனுஷனாகி வீட்டுக்கு போவாங்க. கண்ணால் பார்த்தது இப்போவும் நடந்துட்டு தான் இருக்குது. அதனாலேயே இந்த கோயில் வந்து அவ்வளோ ஃபேமஸான கோயிலுங்க. அது மட்டும் இல்லை, சாமி சைடில் வந்து மண் பிடிச்சி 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 வைப்பாங்க. அது வந்து நிறைய பேர் இந்த வேண்டுதல் நினச்சி அந்த மண்ணை பிடிச்சி பிடிச்சி வைப்பாங்க. சில பேர் தலையில் பூசிக்கிடுவாங்க, சில பேர் வந்து நெத்தியில் தேய்ச்சிக்கிடுவாங்க. அப்படி நிறைய வழிபாடு இருக்குங்க. இப்போ எங்களுக்குள்ளேயே நாங்கள் எங்கள் வீட்டில் யாருக்காவது காய்ச்சல் அடிச்சான்னு வச்சுக்கோங்களேன், நேராக சேர்மன் கோயிலுக்கு தான் வருவோம். ஒரு வாட்டி வந்தால் போதும், இந்த தலையை தேங்காய் முட்டை எல்லாம் சுற்றி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் காய்ச்சலே போயிடும். வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயும் உடம்புலாம் வேர்த்து காய்ச்சலாம் சரியாக போயிடும். அதே போல் திருஷ்டி கழிக்கணும்னா கழிப்பாங்க. அப்படி பல்வேறு வழிபாடு இந்த கோயிலில் இருக்குங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை இல்லை ஒவ்வொரு அமாவாசை நாளும் இந்த கோயிலில் வந்து சிறப்பான பூஜை நடக்குங்க. அமாவாசை மறுநாள் அன்னதானம் போடுவாங்க. அதே போல் சேர்ம சுவாமிக்கு அடுத்தபடியாக இங்கே அதிக சக்தி வாய்ந்த சாமி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சாமி தாங்க. இங்கே நிறைய பேருக்கு ஆஞ்சநேயர் சாமி ஆடி அருள் வாக்கு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயர் சாமி ஆடி அவங்களையும் பேய் ஓட்டுவாங்க. ஆஞ்சநேயர் சாமி ஆடி குடும்ப கஷ்டத்தை தீர்த்துப்பாங்க. இங்கே சேர்ம சுவாமிக்கு அடுத்தபடியாக அதிக சக்தி வாய்ந்த சாமி ஆஞ்சநேயர் சாமி தாங்க. இந்த கோயிலும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில் போல் கொடியேறி 10 நாள் திருவிழா நடக்கும். அது எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அமாவாசைக்கும் தை மாதம் அமாவாசைக்கும் கனெக்ட் பண்ணி 10 நாள் திருவிழா நடக்கும். திருச்செந்தூர் போல் இங்கேயும் பச்சை ஜாதி சிவப்பு ஜாதி மக்களுக்கு அருள்பாலிப்பாக.
அந்த வைபவமும் இந்த கோயிலில் உண்டுங்க. நீங்கள் தமிழ்நாட்டிலே இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி இந்த சேர்ம சாமி கோயிலுக்கு வந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டம்னாலும் சாமி நீக்கி கொடுப்பாருங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த சுவாமிங்க. நம்ம கண் முன்னாடி சாமி அப்படியே நிற்பாருங்க. இந்த கோயிலில் இன்னொரு அதிசயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சாமி கீழே வந்து லிங்கம் இருக்கும். அந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக வளர்ந்துட்டு போயிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. முந்தி வந்து சின்னதாக தான் இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா பெருசாகும் ஓரளவுக்கு. இது வருஷம் வருஷம் போக போக லிங்கமும் வளர்ந்துட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கோயில் பிடி மண் எடுத்தோ இந்த கோயிலை சாமின்னு நினச்சோ தமிழ்நாட்டில் பல்வேறு இடத்துல பல்வேறு ஊரில் கோயில் அமைச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன நோயினாலும் சரி, என்ன பிரச்சனைனாலும் சரி, ஒரு வாட்டி இந்த சேர்ம கோயிலுக்கு வந்து பாருங்கள். எப்பேற்பட்ட நோயினாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைனாலும் சரியாக போயிருங்க. நீங்கள் சேர்ம கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.